வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. மனைவியே மாணிக்கம் என்று பாசங்காட்டும் கணவனுக்கு எதையும் எடுத்தெறிஞ்சு பேசும், முறியடித்து பேசும் மனைவிதான் அமைகிறது. கணவனே கண்கண்ட தெய்வம் என்று சுற்றி சுற்றி வரும் பெண்களுக்கு பாசமில்லாத கணவனும் கண்டுக்கிறாத கணவனாகத்தான் அமையுது. ஏன்னா இதுதான் விதி. எத்தனை சாதகம் பார்த்தாலும் எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் இந்த தலையெழுத்து நல்லா இருந்தால் தான் ஒரு கணவன் மனைவி ஒரு நல்லா இருக்க முடியும். ரெண்டாவது, இதெல்லாம் தாண்டி ஒரு புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கணும். ஒரு கணவன் மனைவி என்னைக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு கணவன் மனைவி என்பது 3 நேரம் சாப்பிட்றதில்ல, ஒரு நேரமாச்சு 2 பேரும் உட்காந்து ஒன்றுக்கு ஒன்று அருகில் உட்காந்து ஒரு அன்பாக பாசமாக பேசி சாப்பிட்றாங்க வரும். அது கல்யாணம் முடித்து எது வரைக்கும் நீடிக்குதோ அது வரைக்கும் உண்மையான பாசம் இருக்கும். இந்த சாப்பாடு நீ என்ன போடுறது நான் என்ன சாப்பிட்றது அதை போட்டு சாப்பிட செய்ய இன்றைக்கி நிறையா பேர் பாருங்க, தன்னுடைய கணவனுக்கு பரிமாறுறதை விட அடுத்தவங்க மேலே அதிகம் பாசம் வச்சு ஓட்டுறாங்க. அடுத்தவங்களுடைய ரோட்டில் வரவங்க கூட யாரோடையும் அதிகமாக பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்களே தவிர தன்னுடைய குடும்பத்தில் காட்டுறதுக்கு இன்றைக்கி நிறையா பெண்கள் மறந்துடுறாங்க, நிறைய ஆண்களும் மறந்து விட்டார்கள். நம்முடைய குடும்பம் என்றால் ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள், நம்மளை பெற்ற தாய் தகப்பன், நம்மளுடைய உடன்பிறப்புகள், நம்ம சம்மந்தம் பண்ணால் எல்லாரும் நம்ம ஒரு குடும்பம், நமக்குள்ளே ஒரு பாசம் ஒற்றுமை இருக்கணும் அப்படின்றது சூழல் எல்லாம் மாறிக்கிச்சு. இன்றைக்கி சொந்த பந்தம் எல்லாம் மாறி இங்கே எந்த ஒரு சூழலையுமே யாருமே ஒன்றா சேர்ந்து வாழ்கிறது இல்லை, எல்லாம் போச்சு. எல்லாம் அதாவது கண் கண்டது. என்னைக்கு ஒரு கணவன் பேச்சை மனைவி கேட்கலையோ, மனைவி பேச்சை கணவன் கேட்கலையோ, இன்றைக்கி அடுத்த ஆள் ரோட்டில் உட்காந்து பேசுகிறத போய் ஒரு ஆண்பளையாலும் பேசி கேட்டுக்கிட்டு அதை சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. பெண்களும் அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு சந்தோஷப்படுறாங்க இல்லையா? நம்முடைய கணவன் மனைவி சேர்ந்து பேசி ஒரு நல்ல இடத்த ஒரு பேசணும், எது ஒரு பாசமாக பேசணும், எந்த ஒரு பிரச்சனையும் தீர்வு காணலாம் என்று நினைப்ப குடும்பம் எல்லாம் போய்விட்டது. இன்றைக்கி ஒரு பாசமில்லாத வாழ்க்கையாகத்தான் இன்றைக்கி 100க்கு 90% நிறையா குடும்பத்தில் இந்த பாசம் என்ற ஒரு இதே இல்லாமல் போச்சு. பாச பந்த பாசங்கள், சொந்த பந்தம் பந்த பாசங்கள் இந்த நாளுக்கு நாள் இந்த உலகத்தில் குறைஞ்சு கொண்டே போய் கொண்டு இருக்குது. பாசம் என்பது இல்லாமல் போச்சு. எல்லாம் இன்றைக்கி விஞ்ஞான உலகம் வளர்ந்து கொண்டு போகிறது. அதேமாரி மனிதனுடைய ஆற்றல்களும் பழமை வாய்ந்த அந்த உடைய செயல்களும் எண்ணங்களும் இன்றைக்கி எல்லாமே இல்லை. எல்லாம் இன்றைக்கி ஃபோன் வந்துச்சு. இந்த ஃபோன் வந்ததில் நிறையா பிரச்சனை, நல்ல பிரச்சனை என்னடா, இந்த முதல்ல என்ன செய்வாங்க, ஏதாச்சும் உட்காந்து சண்டையை போட்டுக்கிட்டே இருப்பாங்க மக்கள். இன்றைக்கி இந்த ஃபோன் வந்ததுனால எல்லோரும் கையில் ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு பக்கம் முடங்கி மூளைக்கு வேலை இல்லாமல் உட்காந்துக்கிறான். ரெண்டாவது, இந்த ஃபோனை நோண்டிக்கிட்டே எந்த ஒரு செயலுமே சரியான முறையில் செய்கிறதும் இல்லை, ஒரு பந்த பாசத்தை நினைக்கிறதும் இல்லை. நம்முடைய என்ன செய்யணும், அடுத்தடுத்து என்ன செய்யணும், வருங்காலம் நம்ம வந்து எதிர்காலத்தை எப்படி நோக்கணும் செய்யணும், அந்த நோக்கங்களும் இல்லாமல் போச்சு. ஏதோ அன்றாட எல்லோரும் எந்திரிக்குதுங்க, ஏதோ ஒன்று வேலை செய்யுதுங்க, ஏதோ ஒன்று சாப்பிட, எதற்காக வாழ்கிறோம்னு தெரியாமல் ஏதோ ஒரு முறையில் ஓடிக்கொண்டே இன்றைக்கி இருக்க முடியாது. யாராச்சும் ஒரு குறிக்கோள் வச்சு ஒரு ஆள் இன்றைக்கி இருக்கா? அதெல்லாம் இல்லை. அந்த எதிர்த்த வீட்டுக்காரன் என்ன செய்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்கிறான், இதைத்தான் பார்க்குறான் தவிர நம்முடைய பொழப்பு நாளைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம பிள்ளை குட்டிக்கு இதை நினச்சி நம்ம பொண்டாட்டி பிள்ளை அப்படி நினச்சி வாழ்கிற காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டே போயிருக்கு. நாளுக்கு நாள் ஒரு பந்தவாசம் இல்லாத போய்க்கிருக்கு. இன்றைக்கி இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கண்டதே காட்சி, கொண்டதே கோலம். இன்றைக்கி எல்லாம் அப்படி பேசிக்கிட்டு நாடு எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. எல்லாத்துலேயும் போலியான பாசம் அன்பாகத்தான் இன்றைக்கி இருக்காங்க. உடைய உண்மையான அன்பு பாசம் எங்கேயுமே என் கண்ணால் இன்னும் பார்க்கல. காலங்கள் மாறிக்கொண்டே போகுது. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மணி நேரத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.